எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to RSD kitchen world. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக உளுந்து சேர்த்து கம்மியான நேரத்தில் ஊற வச்சு இட்லி தோசைக்கு வந்து ஒரே மாவை எப்படி அரைக்கலான்றதை சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன அளவோடு ட்ரை பண்ணும்போது நமக்கு ஒரு பஞ்சு போல் இட்லியும் சரி தோசையும் நல்லா முறுமுறுன்னு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். அதுக்கு நான் வந்து இந்த ஆழாக்குன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த கப்போ இல்லை வந்து டம்ளர் எதுனாலும் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. அதாவது உளுந்துக்கும் அரிசிக்கும் ஒரே டம்ளராக எடுத்துக்கோங்க. நான் வந்து இதில் வந்து ஒரு 4 டம்ளர் வந்து 4 அழாக்கு வந்து அரிசி சேர்த்துருக்கேன். நான் சேர்த்துருக்கிறது வந்து இட்லி அரிசி தாங்க சேர்த்துருக்கேன்.
அளவுன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து 4 அழாக்கு வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். எப்போவுமே வந்து 4 அழாக்கு ஒரு அழாக்கு நம்ம உளுந்து போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அரை அழாக்கு தான் நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி நெக்ஸ்ட் டைம் போடும்போது இது மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். சூப்பராக தோசையும் சரி இட்லியும் செம்மையாக வரும். ஃபஸ்ட்டு இதை நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். அரிசியும் உளுந்தையும் நல்லா நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி நம்ம ஊற வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்து நான் ஊற வச்சுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் நல்லா ஊறினாலே போதும். ரொம்ப நேரம் ஊறணுன்ற அவசியமும் கிடையாது. ஒரு 1.5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இது கூடயே வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து வெந்தயம் நான் ஊற வச்சுக்கிறேன். நான் வந்து சின்ன ஸ்பூன்றதால 2 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் பெரிய ஸ்பூன் இருந்தால் ஒரே ஸ்பூன் போதும். இதில் வந்து நம்ம வெந்தயத்தை நல்லா கழுவிட்டு அதுலேயும் நான் வந்து நல்ல தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுக்கிறேன். நம்ம அப்படியே தான் அரைக்க போகிறோம். இப்போ இது எல்லாமே நமக்கு ஒரு 1.5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊறி வந்திருக்கு. வெந்தயம் உங்களுக்கு ஊறாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். வெந்தயத்தை நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன் இது மாதிரி நைஸாக. இது கூடயே நான் வந்து உளுந்தும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். ஏன்னா நம்ம உளுந்துக்கு தனியாக நம்ம மிக்சியில் கிரைண்டரில் போடும் போது கொஞ்சம் நேரம் ஆகும் இல்லையா? ஆனால் நம்ம மிக்சியில் அரைக்கும் போது ரொம்ப நம்ம நைஸாக அரைக்கக்கூடாது. ஓரளவுக்கு அரைச்சிட்டு நம்ம வந்து கிரைண்டரில் சேர்க்கும் போது வேலை வந்து சீக்கிரமாக முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு இப்போ கிரைண்டரில் போட்டுட்டேன். போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நமக்கு நல்லாவே அரைஞ்சி, 10 நிமிஷம் கூட இல்லைங்க, 5 நிமிஷம் நல்லா அரைஞ்சி வந்துடுச்சு. இது உளுந்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கும் போது நல்லா நமக்கு இது மாதிரி உபிரியாக நமக்கு வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து அரிசியும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். ரெண்டுமே நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. இது வந்து நம்ம 1.5 மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கோம். 1.5 மணி நேரம் ஊற வச்சாலே நல்லாவே நல்லா நைஸாக அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசி உளுந்தையும் நல்லா சேர்த்துக்கிறேன். ஒன்று சேர்த்துக்கிட்டு இதுக்கு நம்ம கல்லுப்பு தாங்க சேர்க்க போகிறேன். கல்லுப்பு பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவு எடுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கையாலே நல்லா கலந்து விடலாம். அப்போ தான் நமக்கு நல்லா புளிச்சி நமக்கு வரும். கரண்டி சேர்க்காம கையில் கலந்து நீங்கள் எடுக்கும் போது தான் நமக்கு அந்த புளிப்புத்தன்மை நல்லாவும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அரைச்சி வச்சுட்டு நாளைக்கு காலையில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. முக்கியமாக நம்ம வெந்தயம் நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறதால இட்லி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுது, நல்லாவே நமக்கு பொங்கி வந்திருக்கு, நல்லா புளிச்சு வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், சூப்பராக நமக்கு புளிச்சு வந்திருக்கு. அவ்வளோதான், நம்ம இட்லி தோசை எல்லாம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், மாவு எவ்வளோ நமக்கு சூப்பராக வந்திருக்கு பொங்கி. இப்போ இது வந்து ரொம்பவும் கலக்காமல் ஓரளவுக்கு நம்ம கலந்துட்டு நம்ம இட்லி ஊற்றலாம். அப்போ தான் நமக்கு இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஆனால் வந்து மேலோட்டமாக நல்லா கலந்துடாதீங்க, உள்ளே நல்லா அந்த கரண்டி விட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம் இட்லி ஊற்றினாலுமே நல்லாயிருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தில் இட்லியை தண்ணி வந்து கொதிச்சதும் நீங்கள் இட்லி ஊற்றி வைங்க. அப்போ நமக்கு இட்லி பார்த்தீங்கன்னா நல்லா பூ மாதிரி நல்லா வெந்து வரும். நீங்கள் தண்ணி கொதிக்க விடாமல் இட்லி ஊற்றி வைக்கும் போது நமக்கு அந்த தண்ணி கொதிக்கிற நேரம், அதுக்கப்புறம் இட்லி அந்த வெந்து வர நேரம்லாம் லேட் ஆகும்போது இட்லி நல்லா ஹார்ட் ஆகிடும். அதனால நீங்கள் எப்போவுமே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிச்சதும் அதுக்கப்புறமா நீங்கள் இட்லி ஊற்றி அதில் வைக்கும் போது சீக்கிரமாக வெந்து வரும், பூ மாதிரி இருக்கும் நமக்கு இட்லியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மூடி வச்சுட்டேன். சைடில் நமக்கு ஒரு மாதிரி புகை மாதிரி வரும் பாருங்க. அப்போ நம்ம சிம் பண்ணிடலாம். சிம் பண்ணிவிட்டு ஒரு 5-5 நிமிஷம் போதுங்க, நமக்கு சூப்பரான ஒரு பஞ்சு மாதிரி இட்லி நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன் இட்லி அவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. பார்த்தீங்களா, இட்லி நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். அதை நான் வந்து உடச்சும் காட்டுறேன். அழகாக நமக்கு எடுக்க வருது. நான் பார்த்தீங்கன்னா இதில் எண்ணெய் தடவிட்டு இட்லி மாவு நான் ஊற்றுனேங்க. நீங்கள் வந்து துணி போட்டு ஊற்றுறவங்களா இருந்தால் நீங்கள் துணி வந்து போட்டு கூட ஊற்றலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து எவ்வளோ சாஃப்டாக நமக்கு இட்லி நல்லா பெருசாக நல்லா சாஃப்டாக கிடச்சிருக்கு பூ மாதிரி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நான் சொன்ன அளவோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இப்போ நம்ம தோசை ஊற்றி பார்க்கலாம். தோசைக்கு பார்த்தீங்கன்னா மாவில் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் இல்லைன்னா கால் டம்ளருக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முறுமுறுன்னு தோசையும் ஊற்றலாம். கல் தோசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கல் தோசைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இட்லிக்கு எடுத்தீங்களே மாவு, அந்த மாவே வச்சு நீங்கள் கல் தோசை மாதிரி சின்னதாக ஊற்றும் போது சூப்பராக வரும். நீங்கள் இது மாதிரி நல்லா முறுமுறு வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா கலந்துட்டு ஊற்றும் போது நல்லா முறுமுறுன்னு நமக்கு தோசை வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே இட்லி மாவில் கல் தோசையும் சரி, முறுமுறு தோசையும் சரி, இட்லியும் சூப்பராக நமக்கு வரும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா கல் தோசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையும் நான் ஊற்றி காட்டுறேன். அதுக்கு நான் வந்து தண்ணியெலாம் எதுவும் சேர்க்காம நம்ம இட்லிக்கு மாவு எடுத்தோம் இல்லையா, அந்த மாவே நம்ம இது மாதிரி ஒரு கரண்டியோ இல்லை 1.5 கரண்டியோ எடுத்து நீங்கள் ஊற்றும் போது நமக்கு கல் தோசையும் ரெடி ஆகிடும். நான் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன் கல் தோசை, நீங்கள் சின்னதாக வேணாலும் கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, பட்டை லவங்கம், ஒரு 3 காஞ்ச மிளகா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடிக்கும், அதாவது கால்வாசி நம்ம வந்து அரை மூடியில் கால்வாசி நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நம்ம இதிலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை தனியாக நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக சோம்பு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 3 வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் வெங்காயங்க. நீங்கள் கொஞ்சம் பெருசாக எடுத்திங்கன்னா 2 போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். உப்பு மஞ்சத்தூளும் சேர்க்கும் போது நமக்கு வந்து வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 2 தக்காளி எடுத்துருக்கேங்க. எடுத்துட்டு நான் வந்து மிக்சியில் வந்து அரைச்சி சேர்த்துக்கிறேன். ஏன்னா மிக்சியில் அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு ஒரு கிரேவி வந்து திக்னஸ் கிடைக்கும். அதுக்கு தான் நான் வந்து 2 தக்காளி நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேங்க. எடுத்துகிட்டு இது வந்து பெங்களூர் தக்காளின்றது கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா, நீங்கள் நாட்டு தக்காளிங்கன்னா 3-4 எடுத்துக்கோங்க. இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா அடுப்பு பார்த்திங்கன்னா நமக்கு மீடியம்லேயே இருக்கட்டும். அதில் வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். பிரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சு அந்த மசாலா இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3லேருந்து 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து குழம்பு வேணுமோ, அப்படி இல்லை கிரேவியாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ அதை கொதிக்க விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். நான் அடுப்பு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு அது கொதி வரட்டும். கொதி வந்ததும் நம்ம மூடி வச்சிட்டோம்னா அது பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம வெந்து நமக்கு அந்த பச்சை வாசனைலாம் அந்த மிளகுத்தூள் இஞ்சி பூண்டு நம்ம அரைச்செல்லாம் போட்டோம் இல்லையா, அதோட பச்சை வாசனைலாம் போய் நல்லாவே நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு கிடைக்குங்க. நல்லா நீங்கள் கொதிச்சதும் நம்ம ஒரு சிம் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா அது மூடி வைக்கலாங்க. கரெக்டாக நம்ம வெந்து நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா, கரெக்டாக இருக்குது. இந்த சமயத்தில் நான் வந்து முட்டையை வேக வச்சு வச்சுருந்தேங்க. அதை நம்ம இதை கட் பண்ணி இப்போ சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது எனக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்டான ஒரு பக்குவத்தில் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியை வேணும்னா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கும் போது நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து முட்டையை இது மாதிரி கத்தியில் கட் பண்ணி சேர்க்கும் போது என்ன ஆகும்னா உள்ளெல்லாம் நமக்கு மசாலா நல்லா இறங்கும். அப்படி இல்லைன்னா ஃபோர்க் இருந்தால் கூட அதில் வந்து நீங்கள் ஹோல்ஸ் போட்டு நீங்கள் அதில் போடலாங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி ஒரு 2-3 நிமிஷம் வச்சு நம்ம எடுத்தோன்னா சூப்பரான முட்டை கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தெரியுது, நம்ம ஆறுனதுமே கரெக்டாக நமக்கு திக்காக நமக்கு கிடைக்கும். இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்து இந்த ரெசிபியை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.